அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ ஏக்கர்ஸ் லோ பட்ஜெட் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட விலை 4,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ப்ராப்பர்ட்டி வந்து கேட்குறீங்க. அந்தந்த வீடியோலேயும் நம்பர் கொடுத்துருப்பேன். இந்த ப்ராப்பர்ட்டி வந்துட்டு தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. ஓட்டப்பிடாரம் வட்டம். நல்ல ஒரு கரிசல் பூமி. ஒரு ஏக்கரோட விலை 4,30,000 ரூபாய். மொத்தமாக 10 ஏக்கர் இருக்குது. 120 மீட்டர் வந்துட்டு ரோட் டச்சோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. நல்ல ஒரு கரிசல் பூமி. நிறைய பேர் வந்து ரொம்ப ஓல்டு வீடியோஸில் இருக்கிற நம்பரெல்லாம் கேட்டு கால் பண்ணுறீங்க. அந்த இடமெல்லாம் வித்துருச்சுன்னு தான் நம்பர் எடுத்திருப்போம். இப்போ ப்ரெசண்ட்டாக போட்டதுக்கு எல்லாமே வந்துட்டு வீடியோலேயே நம்பர் கொடுத்துருப்போம். செக் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் இருக்கும். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.